நகரத்தின் பரபரப்பான வாழ்க்கைக்கு அதற்கே உரிய ஒரு தாளம் இருந்தது. உயரமான கட்டிடங்கள், வாகனங்களின் இடைவிடாத ஒலி, நவீனத்தின் மின்னும் விளக்குகள். பல கனவுகளையும் அதற்கு மேல் ஆசைகளையும் மனதில் சுமந்து பகலும் இரவும் பேதமின்றி இலக்கை நோக்கி விரைந்த ஒருவன். அஜய் அவன்தான் அந்த நகரத்தின் உற்சாகமான வாழ்க்கையின் ஒரு பிரதிபலிப்பு. ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் இயக்குனர் பதவியில் லட்சங்களில் சம்பளம், ஆடம்பரமான ஒரு பிளாட்டில் மனைவி பிரியாவுடன். புறத்தோற்றத்தில் முழுமையான ஒரு வாழ்க்கை. ஆனால் உள்ளுக்குள் எங்கோ ஒரு வெறுமையை அஜய் எப்போதும் உணர்ந்து கொண்டிருந்தான். அந்த வெறுமையை மறைக்க அவன் வேலையில் மூழ்கினான். ஒவ்வொரு நாளும் ஒரு இயந்திரத்தைப் போலவே இருந்தது. காலை 6 மணிக்கு அலாரம் ஒலிக்கும்போது சோம்பேறித்தனமாக எழுந்து அவசரமாக காலை உணவு உண்டுடையை கட்டிகாரின் சாவியுடன் லிஃப்டில் ஏறி கீழே செல்வான். நகரத்தின் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொள்ளும்போதும் அவனது மனம் அடுத்த கூட்டத்தையும் முடிக்க வேண்டிய திட்டங்களையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும். குளிரூட்டப்பட்ட அலுவலகத்தில் அவனது அறை வசதிகளால் நிரம்பியிருந்ததுவானால் அந்த சுவர்களுக்கு பேசத் தெரியவில்லை. அவன் எப்போதும் அந்த பிளாட்டின் அல்லது அலுவலகத்தின் சுவர்களுக்கு நடுவே தனியாக இருந்தான். வார இறுதிகளில் கூட தொலைபேசி அழைப்புகளும் மின்னஞ்சல்களும் அவனை பின்தொடர்ந்தன. பிரியாவுக்கு துணையாக ஷாப்பிங், திரைப்படம் பார்ப்பது, நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொள்வது மட்டுமே வாழ்க்கையாக இருந்தது. அவர்களுக்கு அது ஆசையாக இருந்ததுவானால் அஜய்க்கு அது ஒரு கடமையாகவே தோன்றியது. அவர்களுக்கிடையேயான உரையாடல்கள் கூட வேலை, பணம், எதிர்காலம் பற்றியவையாகவே இருந்தன. அந்த உறவில் உண்மையான அன்பின் வெப்பத்தை அவனால் உணர முடியவில்லை. அன்று மதியம் ஒரு முக்கியமான கூட்டத்தின் நடுவில் அவனது மொபைல் திரையில் அவனது சகோதரியின் பெயர் தோன்றியது. முதலில் அதை அவன் புறக்கணித்தான். ஏனெனில் அவன் தனது தொழில் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விளக்கக்காட்சியை நடத்திக் கொண்டிருந்தான். இயக்குநர்கள் கூட்டத்தில் அஜயின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் லட்சங்களின் மதிப்பு இருந்தது. ஆனால் தொடர்ந்து வந்த அழைப்புகள் அவனை பதற்றப்படுத்தின. கூட்டம் முடிந்தவுடன் சக ஊழியர்கள் அவனை பாராட்டி கை குலுக்கினரானால் அஜயின் மனம் தொலைபேசி அழைப்புகளில் இருந்தது. கூட்டம் முடிந்தவுடன் அவன் திரும்ப அழைத்தான். அஜு அம்மாவை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறோம். வயிற்றில் ஏதோ பிரச்சினை, வலி தாங்க முடியவில்லை என்று சொல்கிறார் என்று அவனது சகோதரியின் நடுங்கிய குரல் அவனது காதுகளில் இடி போல பதிந்தது. என்ன நடந்தது? மருத்துவர்கள் என்ன சொன்னார்கள்? அவனது குரல் ஒரு நொடியில் உருகியது. சரியாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் வயிற்றில் புற்றுநோய் இருக்கலாம் என்று சந்தேகிக்கிறார்கள். பயாப்சிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் அஜயின் உலகத்தை தலைகீழாக மாற்றின.
அவன் கட்டி எழுப்பிய பேரரசுகளும் கனவுகளும் ஒரு நொடியில் மதிப்பற்றவையாக மாறின. அவனது வாழ்க்கையில் இதுவரை இருந்த சாதனைகள் எல்லாம் அர்த்தமற்றவையாக தோன்றின. அவனது மனம் அம்மாவின் வலியில் மட்டுமே சுருங்கியது. அன்று மாலை அவன் பிளாட்டிற்கு திரும்பிய போது ஒரு தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவனைப் போல இருந்தான். அவனது அசைவுகளில் ஒரு மரத்துப்போன தன்மையும் முகத்தில் ஒரு வெறுமையும் தெளிவாக இருந்தது. பிரியா அவனது முகத்தில் மாற்றத்தைக் கண்டாள். என்ன அஜு, முகம் வித்தியாசமாக இருக்கிறது என்று அவள் கேட்டாள். அஜய் எல்லாவற்றையும் திறந்து சொன்னான். அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. புற்றுநோய் என்று சந்தேகிக்கிறார்கள். நான் நாளையே ஊருக்கு போகிறேன். வேலையை ராஜினாமா செய்ய முடிவு செய்துவிட்டேன். பிரியா அதிர்ச்சியடைந்து அவனை பார்த்தாள். அவளது கண்களில் ஆச்சரியமும் கோபமும் ஏமாற்றமும் ஒரே நேரத்தில் நிரம்பின. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இவ்வளவு பெரிய வேலை. இந்த நிலைக்கு வருவதற்கு நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்று மறந்துவிட்டீர்களா? ஒரு மாத சம்பளம் கூட ஒரு சிறிய வீடும் நிலமும் வாங்க போதுமானது. அவளது குரலில் கோபம் நிரம்பியிருந்தது. தேவையான பணம் இருக்கிறது. அதை அனுப்பிவிடலாம். அண்ணனும் தங்கையும் அங்கு இருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். இது பணத்தின் விஷயமல்ல பிரியா. இது அம்மா. என் வாழ்க்கையின் இறுதி வரை என்னை தாங்கிய அம்மா. இப்போது அவர்களுக்கு நான் தேவை. பணத்தால் எல்லாவற்றையும் வாங்க முடிந்தாலும் அன்பையும் அருகாமையையும் வாங்க முடியாது. இந்த பணத்தை நான் என் மகிழ்ச்சியை விற்று என் மன அமைதியை இழந்து சம்பாதித்தேன். இனி என்னால் முடியாது. அஜய் தனது முடிவை உறுதியான குரலில் சொன்னான். பிரியா அதை ஏற்க தயாராக இல்லை. ஒரு பைத்தியம் போல் ஏன் உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறீர்கள்? அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கள் அண்ணனிடமோ தங்கையிடமோ சொல்லலாமே. அவர்கள் இல்லையா அதைவிட நெருக்கமாக இருப்பவர்கள்? எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும். அஜய் அந்த உரையாடலை அங்கு முடித்தான். அவனது முடிவு அவளுடன் விவாதிக்கப்பட வேண்டியது இல்லை என்று அவனுக்கு தெரியும். அது ஒரு கடமையாக இருந்தது, ஒரு மகனின் பொறுப்பு. சகோதரங்களை அழைத்து பார்த்தான். அவர்களுக்கு வேலைப்பளு. வர முடியும் போது வருவோம் என்று வழக்கமான பதில். அவர்களுக்கு அம்மாவை விட அவர்களின் வேலையும் வாழ்க்கையும் முக்கியமாக இருந்தது. அஜய் தனது முடிவில் உறுதியாக நின்றான். நிறுவனத்தின் சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் அவனது முடிவு விசித்திரமாக உணர்ந்தனர். விடுப்பு எடுத்து செல்லலாமே, ஏன் இந்த பெரிய வாய்ப்பை தூக்கி எறிகிறீர்கள் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அவர்களின் வார்த்தைகள் அஜயை தொடவே இல்லை. ஏனெனில் அம்மாவை கவனித்துக் கொள்வதை விட பெரிய வேலை இந்த உலகில் இல்லை என்று அவனுக்கு தெரியும். அந்த இரவு அஜய் தனது எல்லா கனவுகளையும் ஆசைகளையும் பெட்டிகளில் அடைத்தான். அவனது அலமாரியிலிருந்த கோட்டுகளையும் உடைகளையும் மடித்து வைத்தான். அதற்கு பதிலாக கிராமத்திற்கு கொண்டு செல்ல பழைய சட்டைகளையும் முண்டையும் எடுத்தான். ஒவ்வொரு பொருளை எடுக்கும்போதும் அவனது மனம் கடந்த காலத்திற்கு பயணித்தது.
ஆடம்பர வாழ்க்கையை கைவிட்டு அவனது வேர்களுக்கு கிராமத்திற்கு திரும்ப தயாரானான். காலை ரயில் பயணம் தொடங்கிய போது நகரம் மெதுவாக பின்னால் ஓடி மறைந்தது. வாகனங்களின் ஒலிபரபரப்பான பாதைகள், உயரமான கட்டிடங்கள் மறைந்தன. அதற்கு பதிலாக பசுமையான வயல்கள், சிறிய வீடுகள், தென்னை மரங்கள் காட்சியாக மாறின. ஒவ்வொரு கிலோமீட்டரை கடக்கும்போதும் அஜய் தனது பழைய வாழ்க்கையிலிருந்து மேலும் விலகினான். ஒரு புதிய உலகத்திற்கு, அன்பின் கடமையின் உலகத்திற்கு அவன் நடந்து சென்றான். வீடு வந்து சேர்ந்தபோது மாலையாகியிருந்தது. ரயிலிலிருந்து இறங்கி ஆட்டோ ரிக்ஷாவில் வீட்டிற்கு செல்லும்போது அவனது இதயத் துடிப்பு அதிகரித்தது. நினைவுகளில் இருந்த வீடு முன்பு இருக்குமா? ஆட்டோ ரிக்ஷா வீட்டு முற்றத்தில் நின்றபோது திறந்து இருந்த கதவு வழியாக அஜய் கண்டது வீட்டின் மங்கிய சுவர்களையும் காலம் தேய்ந்த வாசற்படியையும். முற்றத்தில் பாசி படர்ந்திருந்தது. உள்ளிருந்து இருமல் சத்தம் கேட்டது. அவனது இதயம் வலித்தது. மெதுவாக உள்ளே நுழைந்தான். அறையில் அம்மா படுக்கையில் படுத்திருந்தாள். அவளது முகம் வெளுத்து முடி நரைத்து ஒல்லியாகி உலர்ந்த ஒரு உருவம். கன்னங்கள் ஒட்டி உதடுகள் வறண்டு கண்கள் குழிந்திருந்தன. அம்மா அஜய்யை பார்த்தாள். அவளது கண்களில் ஒரு பளபளப்பு பரவுவதை அவன் கண்டான். மகனே. அந்த குரல் மெலிதாக இருந்ததுவானால் அதில் ஒரு உலகம் முழுவதும் நிரம்பியிருந்தது. அஜய் வேகமாக அம்மாவின் அருகில் சென்றான். அவனது கண்களும் நிரம்பின. அவன் அம்மாவின் கைகளை பிடித்து நெற்றியில் முத்தமிட்டான். அந்த நொடியில் அவனது வாழ்க்கையில் இருந்த வெறுமை முழுவதும் நிரம்பியதாக உணர்ந்தான். தான் எடுத்த முடிவு தவறில்லை என்று அவனுக்கு உறுதியாகியது. ஒரு மகன் செய்ய வேண்டியதைத்தான் தான் செய்தான் என்று அவனது மனம் மந்திரித்தது. அம்மாவுடன் இனி நான் இங்கே இருப்பேன் என்று அஜய் சொன்னான். அம்மாவின் கண்களிலிருந்து ஒரு கண்ணீர் துளி அவனது கையில் விழுந்தது. அது ஆறுதலின் அன்பின் கண்ணீராக இருந்தது. நகர வாழ்க்கையை கைவிட்டு கிராமத்து வீட்டிற்கு திரும்பிய அஜய் இதுவரை அனுபவித்த வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு உலகில் வந்து சேர்ந்தான். நகரத்து பிளாட்டின் குளிர்ச்சியும் வெறுமையும் இங்கு இல்லை. இந்த வீட்டின் ஒவ்வொரு சுவருக்கும் தரைக்கும் ஒரு கதை சொல்ல இருந்தது. அது அஜயின் குழந்தை பருவத்தின் கதை, அன்பின் மகிழ்ச்சியின் வலியின் கதை. மங்கிய சுவர்களும் காலம் தேய்ந்த வாசற்படியும் கூட அவனது மனதிற்கு ஆறுதல் அளிக்க முடிந்தது. அந்த வீட்டிற்குள் நுழைந்ததிலிருந்து அவன் உணர்ந்த வெறுமை மெதுவாக மறைவதை அவன் உணர்ந்தான். அஜய் தனது வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள தயாரானான். அம்மாவின் வயிற்றில் கடுமையான புற்றுநோய் இருப்பது மருத்துவர்களால் உறுதி செய்யப்பட்டது. நோய் மூன்றாம் கட்டத்தில் இருந்தது. கீமோதெரபியும் மற்ற சிகிச்சைகளும் உடனடியாக தொடங்க வேண்டும் என்று மருத்துவர் சொன்னார். அஜய் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை.
நகரத்தில் உயர்ந்த சம்பள வேலையிலிருந்து சேமித்த பணத்தை முழுவதும் அம்மாவின் சிகிச்சைக்காக ஒதுக்கினான். அவனது மனதில் ஒரே ஒரு இலக்கு மட்டுமே இருந்தது, அம்மாவின் நோயை குணப்படுத்துவது. தொடக்கத்திலெல்லாம் மிகவும் கடினமாக இருந்தது. காலையில் அவன் அதிகாலையில் எழுந்து அம்மாவுக்கு தேவையான உணவை சமைத்து மருந்து சரியான நேரத்தில் கொடுத்து சுத்தமாக படுக்க வைத்து அறையை துடைத்து அம்மாவை குளிப்பாட்டி சுத்தப்படுத்தினான். எல்லா வேலைகளையும் எந்த சலிப்புமின்றி செய்தான். ஆரம்பத்தில் இந்த வேலைகள் அவனுக்கு பழக்கமில்லாதவையாக இருந்ததால் சிரமங்கள் எதிர்கொண்டான். சில சமயம் அம்மாவை குளிப்பாட்டும் போது கால் தவறிவிடுமோ என்று பயந்தான். இருந்தாலும் அவன் தனது கடமையை அன்போடும் பொறுமையோடும் செய்தான். அஜயின் சகோதரங்கள் அவனை தொலைபேசியில் அழைப்பார்கள். அம்மாவுக்கு எப்படி இருக்கிறது என்ற வழக்கமான கேள்வி மட்டுமே. நோய் முற்றுவது பற்றி பேசும்போது அவர்கள் வருத்தப்படுவது போல் பாசாங்கு செய்து தொலைபேசியை துண்டித்து விடுவார்கள். அம்மாவை வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது, ஐயோ, இப்போது வர முடியாது, விடுப்பு இல்லை, பரபரப்பாக இருக்கிறது என்று பதில் வரும். அஜயின் மனைவி பிரியாவோ அவனை அழைப்பது கூட மிகவும் அரிதாக இருந்தது. நீங்கள் என்ன பைத்தியக்காரத்தனம் காட்டுகிறீர்கள் என்று நினைத்து உங்களை அழைக்கவே தோன்றவில்லை என்று அவள் ஒருமுறை சொன்னாள். அந்த வார்த்தைகள் அஜயின் இதயத்தில் ஒரு வலியாக மிச்சமிருந்தது. இருந்தாலும் அவன் பின்வாங்கவில்லை. அம்மாவிடம் திரும்பி வந்த நாளில் அவன் மிகுந்த மகிழ்ச்சியும் அமைதியும் அனுபவித்திருந்தான். அந்த நாட்களில் அவன் உணர்ந்த அசௌகரியத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. இரவு நேரங்களில் அம்மா தூங்கும்போது அவன் வீட்டின் வாசற்படியில் உட்கார்ந்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்து பேசுவான். அந்த நொடிகளில் அவனது உள்ளத்தில் இருந்த வெறுமை மறைந்தது. அம்மாவின் நோய் மேலும் சிக்கலாகிக் கொண்டிருந்தது. கீமோதெரபி முடிந்த பிறகு அம்மா முற்றிலும் பலவீனமடைந்தாள். முடி உதிர்ந்து வயிற்று வலியால் இரவுகளில் தூங்க முடியாமல் அழுதாள். அந்த இரவுகளில் அஜய் அவளது நெற்றியில் தடவி ஆறுதல் கூறுவான். அம்மா, கவலைப்பட வேண்டாம், நான் உன்னுடன் இருக்கிறேன். இதை நாம் ஒன்றாக எதிர்கொள்வோம். அவனது இந்த வார்த்தைகள் அம்மாவுக்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. ஒரு நாள் அம்மா ஒரு பழைய புகைப்பட ஆல்பத்தை எடுத்து அஜயை காட்டினாள். இது உன் அப்பா என்று அவள் சொன்னாள். நீ பிறந்த பிறகுதான் அவர் இறந்தார், அம்மா நினைவு கூர்ந்தாள். அஜயை அணைத்து அப்பாவின் எல்லா குணங்களும் உனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னாள். அந்த நொடியில் அஜய்க்கு ஒரு உண்மை புரிந்தது. அவனது வாழ்க்கையில் இருந்த வெறுமை ஏன் என்று. அது அம்மாவின் அருகாமை இல்லாமையால் இருந்தது. நகரத்தில் பல பணமும் வேலையும் இருந்தபோதும் இந்த அன்பு கிடைக்காததால் அவன் முழுமையடையாமல் இருந்தான். அம்மாவை கவனித்துக் கொள்ளும்போது அவனது கையில் இருந்த பணம் முழுவதும் சிகிச்சைக்காக செலவானது.
உயர்ந்த சம்பள வேலை போனதால் பொருளாதார நிலை மேலும் மோசமடைந்தது. வீட்டிலிருந்த பொருட்கள் ஒவ்வொன்றாக விற்கப்பட்டன. இருந்தாலும் அம்மாவின் சிகிச்சையை நிறுத்தவோ அவளுக்கு தேவையானவற்றை வாங்காமல் இருக்கவோ அஜய் தயாராக இல்லை. ஒரு இரவு வலி தாங்க முடியாமல் அம்மா அவனிடம் சொன்னாள், மரணத்திற்கு முன் நான் உன்னிடம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் விரும்புகிறேன். அடுத்த பிறவியிலும் நீ என் மகனாக பிறந்தால் போதும். அந்த வார்த்தைகள் அவனது மனதில் ஒரு நொம்பரமாக மிச்சமிருந்தது. அம்மாவின் கண்ணீர் அவனது கைகளில் விழுந்தது. சில நாட்களுக்கு பிறகு அம்மா இந்த உலகத்தை விட்டு பிரிந்தாள். அம்மாவை அடக்கம் செய்யக்கூட பணமில்லாமல் அவன் தளர்ந்து போயிருந்தான். அப்போதுதான் சகோதரங்கள் வந்தார்கள். அவர்கள் இறுதி சடங்கில் கலந்து கொண்டார்கள். ஆனால் அவர்களின் மனதில் அம்மாவின் சொத்து பற்றிய எண்ணம் மட்டுமே இருந்தது. அம்மாவின் மரணத்திற்கு பிறகு வீட்டின் அமைதி அஜயை மிகவும் வேதனைப்படுத்தியது. முன்பு அம்மாவின் இருப்பால் நிரம்பியிருந்த அறை இப்போது வெறுமையாக கிடந்தது. அவளது நினைவுகள் ஒவ்வொரு மூலையிலும் அவனை துரத்தின. படுக்கையில் அவள் படுத்திருந்த இடத்தை வெறுமனே பார்த்து நிற்கும்போது அவனது கண்கள் நிரம்பின. நகர வாழ்க்கையை கைவிட்டு திரும்பி வந்தது அம்மாவை கவனித்துக் கொள்ளவேயானால் அதற்கு முன்பே அவள் போய்விட்டாள். இந்த துக்கம் அவனை தளர்த்தியது. இந்த நேரத்தில் பொருளாதார நெருக்கடி ஒரு பேயைப் போல் அவனை துரத்தியது. அம்மாவின் சிகிச்சைக்காக அவனது கையில் இருந்த பணம் முழுவதும் தீர்ந்தது. பெரிய தொகை கடனாக மாறியது. வீட்டுப் பொருட்கள் ஒவ்வொன்றாக விற்கப்பட்டன. இருந்தாலும் கடனை தீர்க்க அது போதுமானதாக இல்லை. ஒரு நாள் காலை கடன்காரர்கள் அவனது வீட்டிற்கு வந்தார்கள். கடனை உடனே தீர்க்க வேண்டும், இல்லையென்றால் இந்த வீட்டை எடுத்துக்கொள்வோம் என்று அவர்கள் மிரட்டினார்கள். அஜய் அசௌகரியமாக நின்றான். எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்கள், நான் இந்த கடனை தீர்த்து விடுவேன் என்று கெஞ்சினான். கடனை தீர்ப்பேன் என்று பலமுறை சொன்னீர்கள். அதற்கான எந்த முயற்சியையும் உங்களிடமிருந்து காணவில்லை. அடுத்த வாரம் திரும்ப வருவோம். அப்போது கடனை தீர்க்க முடியவில்லை என்றால் இந்த வீடு வங்கிக்கு மாற்றப்படும் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் உடைந்து போனான். அம்மாவின் நினைவுகள் தங்கி நிற்கும் வீட்டை விட்டு போவதைப் பற்றி அவனால் சிந்திக்கவே முடியவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அவன் வேதனைப்பட்டான். சகோதரங்களை அழைக்க முயன்றானானால் அவர்கள் தொலைபேசி எடுக்கவில்லை. அவனது மனைவி பிரியாவிடமும் உதவி கேட்டான். ஆனால் அவள், எங்களால் அதற்கு முடியாது, எங்கள் வாழ்க்கையை ஏன் நீங்கள் காரணமாக அழிக்கிறீர்கள் என்று சொல்லி தொலைபேசியை வைத்துவிட்டாள். அவன் தனியாகிவிட்டான். தனது கஷ்டங்களுக்கு யாரும் துணையில்லை என்று அவனுக்கு புரிந்தது. மீதமிருந்தது அம்மாவின் நினைவுகள் மட்டுமே. நாட்கள் கடந்து சென்றன. வீட்டில் உணவு கூட இல்லாத நிலை ஏற்பட்டது.
அஜய் ஒரு பைத்தியம் போல் ஆனான். அவனது கண்களில் பயமும் அசவுகரியமும் நிரம்பியிருந்தது. வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அவனுக்கு தோன்றியது. ஆழமான துக்கத்தில் இருக்கும்போது அவன் அம்மாவின் பொருட்களை வைத்திருந்த பழைய மரப்பெட்டியை திறந்தான். பழைய ஆடைகள், சில புத்தகங்கள் அதில் இருந்தன. பழைய நினைவுகளை தொட்டு அவன் எல்லாவற்றையும் பார்த்தான். அப்போதுதான் அவனது கையில் ஒரு பழைய டயரி தட்டுப்பட்டது. மஞ்சள் நிறம் பிடித்த பக்கங்களுடன் ஒரு சிறிய டயரி. அது அம்மாவின் டயரியாக இருந்தது. அவளது கனவுகள், ஆசைகள், எண்ணங்கள், பிரார்த்தனைகள் எல்லாம் அதில் எழுதப்பட்டிருக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. அவன் ஒவ்வொரு பக்கத்தையும் மறித்து பார்த்தான். அம்மாவின் கையெழுத்து அவனது கண்களில் ஒரு புன்னகையை வரவழைத்தது. அம்மாவுக்கு அவன் மீது இருந்த அன்பு ஒவ்வொரு வார்த்தையிலும் நிரம்பியிருந்தது. டயரியின் கடைசி பக்கத்தில் அம்மாவின் கையெழுத்தில் எழுதப்பட்ட சில வார்த்தைகளை அவன் கண்டான். எனது மரணத்திற்குப் பிறகு எனது எல்லா சொத்துக்களையும் எனது இரண்டாவது மகனுக்கு மட்டும் நான் வழங்குகிறேன். அஜய் அதிர்ந்து போனான். அவனது கண்களுக்கு நம்ப முடியவில்லை. அவன் தொடர்ந்து படித்தான். மற்ற மக்கள் எனது இறுதி காலத்தில் என்னை திரும்பி பார்க்கவில்லை. அவர்களை நம்பி எனது சொத்துக்களை கொடுக்காததில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஒரு மகன் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் அவன் எனக்காக செய்தான். அது வெறும் டயரி இல்லை, அது ஒரு உயில். அம்மா அவனுக்கு விட்டு சென்ற மிகப்பெரிய சொத்து. அது வெறும் சொத்து இல்லை, மாறாக ஒரு அம்மாவின் அன்பின் நன்றியின் சட்டப்படி செல்லத்தக்க ஒரு சான்று. அஜய் அதை இதயத்தில் அணைத்தான். அவனது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்ததுவானால் அது துக்கத்தின் கண்ணீர் இல்லை, ஆறுதலின் கண்ணீர். அவனுக்கு இழந்தவையெல்லாம் திரும்பி வரப்போகிறது என்று அவனுக்கு தோன்றியது. அம்மாவின் டயரியும் அதிலுள்ள உயிலும் அஜய்யின் கைகளில் ஒரு புதிய ஆயுதமாக இருந்தது. துன்பத்திலும் அசௌகரியத்திலும் அவன் கண்ட ஒரே நம்பிக்கை அது. அவனது கஷ்டங்களுக்கும் தியாகங்களுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று அவனுக்கு உறுதியாகியது. டயரியுடன் அவன் உடனடியாக ஒரு வழக்கறிஞரை சந்திக்க முடிவு செய்தான். ஆழமான வலியிலும் இழப்பு உணர்விலும் உடைந்து போன அவனது மனதிற்கு அந்த டயரியில் உள்ள வார்த்தைகள் பெரிய ஆறுதலை அளித்தன. அம்மா தனது அன்பை ஒரு ரகசியமாக அவனுக்கு வைத்திருந்தாள். இந்த ஆவணம் ஒருவேளை அவனது வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் என்று அவனது மனம் மந்திரித்தது. வழக்கறிஞர் கோபிநாத் கிராமத்தில் பிரபலமான நேர்மையான வழக்கறிஞராக இருந்தார். அஜயின் கதையை முழுவதும் கேட்டபோது அவருக்கு ஆச்சரியமும் ஒரு சேர இரக்கமும் ஏற்பட்டது. அஜயின் கண்ணீரும் அம்மாவுக்காக செய்த தியாகங்களைப் பற்றிய வார்த்தைகளும் அவரை மிகவும் தொட்டன. டயரியை பரிசோதித்த பிறகு அவர் சொன்னார், இது ஒரு உயிலாக சட்டப்படி செல்லத்தக்கது.
அம்மாவின் கையெழுத்தும் அதிலுள்ள வார்த்தைகளும் உங்கள் உரிமையை நிரூபிக்கும் முக்கிய ஆவணங்கள். அவர் அஜய்யை பார்த்து, ஆனால் உங்கள் சகோதரங்கள் இதை எதிர்ப்பார்கள் என்பது உறுதி. அவர்கள் ஒரு பெரிய சட்டப் போராட்டத்திற்கு தயாராகலாம். இதற்காக உங்களுக்கு நிறைய பணமும் நேரமும் செலவாகும். அஜய் அதற்கு தயாராக இருந்தான். தான் அனுபவித்த கஷ்டங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவனுக்கு உறுதியாக இருந்தது. எனது கையில் இருந்தவையெல்லாம் அம்மாவின் சிகிச்சைக்காக செலவழித்தேன். இருந்தாலும் அம்மாவின் விருப்பத்திற்காக நான் போராடுவேன். எனது கையில் உள்ள கடைசி பணத்தையும் இதற்காக செலவிடுவேன் என்று அவன் உறுதியுடன் சொன்னான். கோபிநாத் தேவையான ஆவணங்களை தயாரித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த நடவடிக்கை ராமனுக்கும் அனிதாவுக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அஜய் இப்படி ஒரு நகர்வு செய்வான் என்று அவர்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. வழக்கு பற்றி தெரிந்தவுடன் சகோதரங்களான ராமனும் அனிதாவும் அதிர்ந்தார்கள். அஜய் இப்படி ஒரு நகர்வு செய்வான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் உடனடியாக அஜயை அழைத்தார்கள். அவர்களின் குரலில் கோபமும் கேலியும் நிரம்பியிருந்தன. டயரியில் அம்மாவின் கையெழுத்தில் எழுதப்பட்டது வெறும் உயில் இல்லை, அது எங்களை ஒதுக்குவதற்காக நீ உருவாக்கிய ஒரு பொய்யான கதை. எங்களை ஏமாற்ற நினைக்காதே, நீதிமன்றத்தில் உனக்கு எதிராக போராடுவோம் என்று ராமன் கோபத்துடன் சொன்னான். அனிதாவும் ராமனின் வார்த்தைகளுக்கு ஆதரவு தந்தாள். அஜய் அமைதியாக பதிலளித்தான். அம்மாவின் அன்பையும் அவர்களின் விருப்பத்தையும் உங்களைப் போல் என்னால் பொய்யானது என்று சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்தீர்கள் என்று அம்மாவுக்கு தெரியும். அதற்கு பதில்தான் அந்த டயரியில் உள்ளது. இனி நான் நீதிமன்றத்தில் மட்டுமே பேசுவேன். அஜயின் அமைதி அவர்களை மேலும் கோபப்படுத்தியது. வழக்கு நீதிமன்றத்தை அடைந்தது. ராமனும் அனிதாவும் பிரபலமான வழக்கறிஞரை நியமித்தார்கள். அவர்களின் வழக்கறிஞர் வலுவான வாதங்களை முன்வைத்தார். ஒரு டயரியில் உள்ள வாக்கியங்களை உயிலாக ஏற்க முடியாது. அஜய் பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்ட போது இப்படி ஒரு பொய்யான ஆவணத்தை உருவாக்கினான். ஆனால் அஜயின் வழக்கறிஞரான கோபிநாத் பதிலடி கொடுத்தார். இது ஒரு டயரி மட்டுமல்ல, ஒரு அம்மாவின் இதயத்தில் இருந்து வந்த வார்த்தைகள். ஒரு மகன் செய்ய வேண்டியவை எல்லாம் செய்ததற்கு ஒரு அம்மா அவனுக்கு அளித்த அங்கீகாரம். வாதங்கள் சூடுபிடித்தன. ராமனும் அனிதாவும் பொய்யான சாட்சிகளையும் ஆவணங்களையும் உருவாக்க முயன்றார்கள். அப்போதுதான் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தது. அஜயின் மனைவி பிரியா நீதிமன்றத்தில் சாட்சியாக வந்தாள். என் கணவர் தனது வாழ்க்கையையும் வேலையையும் தியாகம் செய்து அம்மாவை கவனித்துக் கொண்டதை நான் பார்த்திருக்கிறேன். அவர் ஒரு பைத்தியம் போல் தனது வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறார் என்று நான் அவரிடம் சொன்னேன். அம்மாவுக்காக அவர் எல்லாவற்றையும் தியாகம் செய்தது உண்மை என்று அவளது வார்த்தைகள் நீதிமன்றத்தை அதிர வைத்தன. பிரியாவின் சாட்சியம் ராமனையும் அனிதாவையும் அதிர்ச்சியடைய செய்தது. அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு நகர்வு அது. உயிலில் உள்ள அம்மாவின் கையெழுத்து நிபுணர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது.
அது அம்மாவின் உண்மையான கையெழுத்து என்று நிரூபிக்கப்பட்டது. மேலும் பிரியாவின் மொழியும் அஜயின் நேர்மையான வாதங்களும் நீதிமன்றத்தை உறுதிப்படுத்தின. இறுதியாக வழக்கின் தீர்ப்பு வந்தது. நீதிமன்றம் அஜயின் பக்கம் இருந்தது. அம்மாவின் உயில் சட்டப்படி செல்லத்தக்கது என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. எனவே அம்மாவின் சொத்து முழுவதும் அஜய்க்கு மட்டும் கிடைத்தது. சகோதரங்கள் அவமானப்பட்டுதலை குனிந்து நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார்கள். அவர்களுக்கு சொல்ல ஒன்றுமில்லை. இந்த தீர்ப்பு அஜயின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இருந்தது. அவனது நிஸ்வார்த்த அன்புக்கும் தியாகத்திற்கும் இயற்கை அளித்த பரிசாக இருந்தது அந்த சொத்து. அதைக் கொண்டு அவன் தனது கடன்களை முழுவதும் தீர்த்து வீட்டை புதுப்பித்து புதிய ஒரு வாழ்க்கையை தொடங்கினான். மேலும் பிரியாவுடனான உறவும் மேலும் வலுவடைந்தது. அது அவர்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. நீதிமன்ற தீர்ப்பு அஜயின் வாழ்க்கையில் மட்டுமல்ல, அவனது குடும்பத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. தீர்ப்பிற்கு பிறகு ராமனும் அனிதாவும் அஜயை முற்றிலும் தவிர்த்தார்கள். அவர்கள் அவமானப்பட்டு தலைகுனிந்து சென்றார்கள். இருந்தாலும் அவர்கள் அஜயின் அன்பிற்கு பதிலாக செய்தவை அஜயுடன் நின்ற பிரியாவிடமும் தங்கள் வீட்டாரிடமும் கணவரிடமும் குழந்தைகளிடமும் கோபத்தையும் வெறுப்பையும் தீர்த்தார்கள். அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்க்கையில் தோல்வியடைந்த வீரர்களைப் போல் ஆனார்கள். ஏனெனில் அவர்களால் பொருளாதார ரீதியாக லாபம் ஈட்ட முடியவில்லை, மன ரீதியாக தளர்ந்தார்கள். மேலும் தங்கள் சகோதரங்களையும் இழந்தார்கள். ஒரு மாலை ராமன் தனது மனைவியுடன் அஜயின் வீட்டிற்கு வந்தான். அவர்களுக்கு ஒரு மகன் பிறந்திருந்தானானால் ஒரு குறை இருந்தது. அவனது உடல் தளர்ந்திருந்தது. அப்போது ராமனின் மனைவி சொன்னாள், நீ உன் அம்மாவை வருத்தப்படுத்தினாய், உன் சகோதரனை வருத்தப்படுத்தினாய், அதற்கு தண்டனையாகத்தான் இந்த குழந்தைக்கு இப்படியானது. அப்போது ராமன் சொன்னான், என் தம்பியின் அம்மாவின் வார்த்தைகள் என் வாழ்க்கையில் எனக்கு மகிழ்ச்சி தரவில்லை. என் அம்மா என் வாழ்க்கையில் எனக்கு பரிசாக தந்தது துக்கம். அஜயின் வாழ்க்கைக்கு திரும்பி வரும்போது அம்மாவின் சொத்து கிடைத்ததால் அவன் முதலில் செய்தது தனது எல்லா கடன்களையும் தீர்ப்பது. வங்கியில் அடமானம் வைக்கப்பட்ட வீட்டின் ஆவணத்தை திரும்ப எடுத்தான். வீட்டை சுத்தப்படுத்தி சுவர்களுக்கு புதிய நிறம் கொடுத்தான். காலம் தேய்ந்த வாசற்படியையும் ஜன்னல்களையும் புதுப்பித்தான். அம்மாவின் அறையை அப்படியே பாதுகாத்தான். அங்கு ஒரு படத்தில் அம்மா புன்னகைத்து நின்றாள். அதற்கு அருகில் அம்மாவின் டயரி திறந்து வைக்கப்பட்டிருந்தது. பிரியாவுடனும் அஜயுடனும் உள்ள உறவு இப்போது மேலும் வலுவடைந்திருந்தது. நீதிமன்றத்தில் அவளது சாட்சியம் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக இருந்தது. தான் பல தவறுகள் செய்ததை அவள் உணர்ந்தாள். ஒரு பைத்தியம் போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறீர்கள் என்று நான் உங்களிடம் சொன்னேன். ஆனால் உங்களுக்கு அன்பு இருந்ததால் தான் அதை செய்ய முடிந்தது என்று அவள் சொன்னாள். நம் வாழ்க்கையில் பணமே மிகப்பெரியது என்று நினைத்தேன். ஆனால் அன்புதான் மிகப்பெரிய சொத்து என்று இப்போது புரிந்தது. அஜயின் மனதில் பல வலிகள் இருந்தன.
இருந்தாலும் அவன் அவற்றை மறக்க முயன்றான். தான் விரும்பியபடி வாழ ஆரம்பித்தான். அப்படி அஜய் கிராமத்தில் ஒரு புதிய தொழிலை தொடங்கினான். அம்மாவின் உடல்நலப் பிரச்சனைகளை கவனித்தபோது அவன் ஆரோக்கியத்தின் நல்வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருந்தான். ரசாயனங்களுக்கு பதிலாக இயற்கையான சிகிச்சை முறைகளை வழங்கும் ஒரு ஆயுர்வேத சிகிச்சை மையத்தை தொடங்க முடிவு செய்தான். நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளில் அம்மாவின் சிகிச்சைக்காக அலைந்தபோது பார்த்த இயந்திரமயமான சிகிச்சை முறைகளுக்கு ஒரு மாற்று உருவாக்குவதற்காகவே அவனது முயற்சி இருந்தது. தனது புதிய தொழிலுக்காக அவன் வீட்டில் மேலும் சில அறைகளை கட்டினான். இயற்கையுடன் இணைந்த ஒரு சூழலை அங்கு உருவாக்கினான். பழைய நாட்டு வைத்தியர்களையும் அனுபவமுள்ள ஆயுர்வேத மருத்துவர்களையும் அவன் அங்கு நியமித்தான். அங்கு வரும் மக்களுக்கு நல்ல உணவு, மன அமைதி, உடலுக்கு உற்சாகம் கிடைத்தது. பணத்திற்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை, அன்புக்கும் மகிழ்ச்சிக்கும் மட்டுமே முக்கியத்துவம் இருந்தது. அவனது நிஸ்வார்த்த அன்புக்கும் தியாகத்திற்கும் இயற்கை அளித்த பரிசாக இருந்தது அந்த சொத்து. அந்த சொத்தை பயன்படுத்தி அவன் ஒரு புதிய உலகத்தை கட்டி எழுப்பினான். அஜயின் ஆயுர்வேத சிகிச்சை மையம் மெதுவாக கிராமத்தில் பிரபலமடைய தொடங்கியது. தொடக்கத்தில் சிறிய நோய்களுடன் வந்தவர்களுக்கு சிறந்த பலன் கிடைத்ததால் தொலைதூர இடங்களில் இருந்து கூட மக்கள் அங்கு வரத் தொடங்கினார்கள். ரசாயனங்களின் அதிக பயன்பாடு இல்லாத இயற்கையுடன் இணைந்த சிகிச்சை முறைகள் மக்களுக்கு அதிக நம்பிக்கையை அளித்தன. அஜய் எதிர்கொண்ட துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு பரிசாக இருந்தது அவனது புதிய தொழிலின் வெற்றி. பிரியாவும் அவனை முழுமையாக ஆதரித்தாள். அவள் நகரத்தின் பரபரப்பான வாழ்க்கையை கைவிட்டு அஜயுடன் கிராமத்தில் வாழ ஆரம்பித்தாள். நோயாளிகளை கவனித்து சிகிச்சை மையத்தின் அன்றாட வேலைகளை பார்க்க அவள் அஜயை உதவினாள். ஒரு நாள் சிகிச்சை மையத்தில் ஒரு புதிய நோயாளி வந்தார். அவர் நகரத்தில் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியாக இருந்தார். நவீன சிகிச்சை முறைகளை முயற்சித்து ஆறுதல் கிடைக்காமல் அவர் அங்கு வந்தார். அஜய் அவருக்கு சிகிச்சை அளித்தான். நோய் குணமான பிறகு அவர் அஜயிடம் சொன்னார், நகர வாழ்க்கை புறத்தோற்றத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது போல் இல்லை. அங்கு பணத்திற்கு பெரிய மதிப்பு உள்ளதுவானால் மனித உறவுகளுக்கு இடமில்லை. அஜயின் வாழ்க்கை கதையை கேட்டபோது அவருக்கு பல விஷயங்கள் புரிந்தன. அவரது வார்த்தைகள் அஜய்யை மிகவும் பாதித்தன. தான் எடுத்த முடிவு சரியானது என்று அவனுக்கு மீண்டும் உறுதியானது. நகர வாழ்க்கையை கைவிட்டு வந்தது ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லை, மாறாக தனது வாழ்க்கையில் எடுத்த மிகச்சிறந்த முடிவு என்று அவன் உணர்ந்தான். அஜய் மிகவும் மகிழ்ந்தான். ஏனெனில் அவனது வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக மாறியிருந்தது. அவனது எண்ணங்களுக்கு அவனது வாழ்க்கை ஒரு பதிலை அளித்திருந்தது. அஜய் தனது சிகிச்சை மையத்தை மேலும் வளர்க்க முடிவு செய்தான். இந்த சிகிச்சை முறையை மேலும் பலருக்கு கொண்டு செல்வது, அதுதான் அவனது புதிய இலக்கு. அங்கு பல நோயாளிகளின் நோய்கள் குணமாகத் தொடங்கின. மேலும் அவர்களுக்கு மன அமைதியும் கிடைத்தது. ஒரு நாள் அஜய் தனது அம்மாவின் அறையில் உட்கார்ந்திருந்தான்.
டயரியில் உள்ள வரிகளுக்கு அவனது கண்கள் சென்றன. எனது மரணத்திற்கு பிறகு எனது எல்லா சொத்துக்களையும் எனது இரண்டாவது மகனுக்கு மட்டும் நான் வழங்குகிறேன். அந்த வார்த்தைகளை அவன் மீண்டும் படித்தான். அம்மா அவனை நம்பினாள், அவனது அன்பை அங்கீகரித்தாள். அந்த அங்கீகாரமே இந்த வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு அளித்தது. அம்மாவின் படத்தை பார்த்து அஜய் புன்னகைத்தான். அந்த புன்னகையில் ஒரு உலகம் முழுவதும் இருந்தது, அன்பின், நன்மையின், கடமையின் உலகம்.